இப்போ விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் ஒரு கொஷின் பாருங்கள். Three A plus five B divided by three A minus five B equal to five by ஒன்று. அப்படின்னா ஏ is to be என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏ பை பி என்னன்னு கேட்டிருக்காங்க, ரைட்டா? சரி, இந்த மாதிரி கேட்டால் என்ன செய்யலாம்னா, மேலேயும் சேம் நம்பர், சைன் மட்டும் தான் மாறி இருக்குது, ரைட்டா? இப்படி இருந்தால் என்ன செய்யணும்னா, மேலே இருக்கிறதுல த்ரீ ஏ மட்டும் வச்சுக்கோங்க, கீழே இருக்கிறதுல ஃபைவ் பி மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஈக்குவல் டு மேலே ப்ளஸ் இருக்கனால இந்த ரெண்டையும் ப்ளஸ் பண்ணிக்கங்க. அப்போ அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு டிவைடட் பை கீழே மைனஸ் இருக்கனால இந்த ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிங்க. அப்போ அஞ்சு மைனஸ் ஒன்று நாலு, ரைட்டுங்களா? அப்போ three A by five B is equal to six by four. A by B தான் நமக்கு வேணும். A by B is equal to six by four. இங்கே த்ரீ பை ஃபைவ் இந்த சைடு வரும்போது தலைகீழாக வரும். அப்போது ஃபைவ் பை த்ரீயாக மாறும், ரைட்டா? ஓகே. இப்போ ஓர் மூணு மூணு, ஈ மூணு ஆறு, ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டா நாலு. அப்போது five by two. A by B answer five by two.